நம்ம நேற்றே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதாவது WhatsApp நிறுவனம் வந்து அபிஷியலாக அதிரடியான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு. அதாவது GB WhatsApp வந்து BAN பண்ண போறாங்க அப்படிங்கிறத அறிவிப்பும் வந்து நம்ம நேற்றே பார்த்திருந்தோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா GB WhatsApp BAN பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த GB WhatsApp யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அந்த யூசருடைய அக்கௌண்ட்டும் வந்து BAN பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்திருக்குது. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ WhatsApp வந்து இந்த GB WhatsApp வந்து BAN பண்ணுறதுக்கு காரணங்கள் என்ன, இந்த GB WhatsApp நம்ம யூஸ் பண்ணால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. WhatsApp WhatsAppங்கிறது அபிஷியலா பாத்தீங்கன்னா நீங்க பிளே ஸ்டோர்ல செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும் WhatsApp அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதுதான் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நீங்க பிளே ஸ்டோர்ல GB WhatsApp அப்படிங்கிறத சர்ச் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. ஏன்னா இது வந்து WhatsApp உடைய அபிஷியலான ஆப் கிடையாது. இது வந்து ஒரு தேர்ட் பார்ட்டியான ஆப். ஸோ இது வந்து தேர்ட் பார்ட்டி வெப்சைட்ல தான் கிடைக்கும், பிளே ஸ்டோர்ல இருக்காது. காரணம் என்னன்னா கூகுள் வந்து இந்த தேர்ட் பார்ட்டி ஆப்பை வந்து பிளே ஸ்டோர்ல வைக்கிறதே இல்லை. காரணம் என்னன்னா இது வந்து ஒரு அபிஷியலான ஆப் கிடையாது. இது வந்து யூசர்ஸுக்கு வந்து ரொம்ப செக்யூரா இருக்கக்கூடியது கிடையாது அப்படிங்கிறதுக்காக தான் பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கு வந்து அலோவ் பண்றதே இல்லை கூகுள். இப்படி இருக்கிற பட்சத்துல நிறைய பேர் வந்து தேர்ட் பார்ட்டி வெப்சைட்ல போய் தான் இந்த GB WhatsApp வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்னதான் இருக்குது இந்த GB WhatsAppல அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும், இது தெரியாதவங்களுக்கு சொல்றேன். அதாவது WhatsAppல இல்லாத நிறைய ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த GB WhatsAppல இருக்குது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த GB WhatsAppல ஸ்டேட்டஸை டவுன்லோட் பண்ணலாம். ஒரு வீடியோஸை நீங்க ஸ்டேட்டஸ் வைக்கணும்னா அதுக்கு எவ்வளவு லென்த் வீடியோவா இருந்தாலும் பரவாயில்ல, அதுல வந்து ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாம். உங்களுடைய நண்பர்கள் வந்து ஆன்லைன்ல இருக்கிறாங்களா இல்லையாங்கிறத பார்க்க முடியும். நீங்க ஆன்லைன்ல இல்லாத வரை உங்களால ஹைட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி WhatsAppல இல்லாத நிறைய ஃபீச்சர்ஸ் எல்லாம் இந்த GB WhatsAppல இருக்கிறதுனால தான் GB WhatsApp அதிக அளவு விரும்புறாங்க. ஸோ இந்த மாதிரி GB WhatsApp நீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் வரும். காரணம் என்னன்னா இப்போ நீங்க GB WhatsApp எங்க போய் டவுன்லோட் பண்ணுவீங்க? பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ண மாட்டீங்க. தேர்ட் பார்ட்டி வெப்சைட்ல தான் டவுன்லோட் பண்ணுவீங்க. தேர்ட் பார்ட்டி வெப்சைட்ல இருந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய எந்த ஒரு ஆப்புமே வந்து ஒரு சேஃபான இது கிடையாது. நீங்க அந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி வெப்சைட்ல இருந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா அந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது சில பெர்மிஷன்லாம் அலோவ் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த பெர்மிட்லாம் நீங்க அலோவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய டேட்டா எல்லாமே வந்து அவங்க திருடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்க போட்டோஸ், வீடியோஸ், ஃபைல்ஸ் எல்லாமே எப்படி திருடுவாங்க அப்படின்னா, இப்ப இந்த ஆப் வந்து எப்படி கிரியேட் பண்ணாங்க அப்படின்னா WhatsAppல அபிஷியலான ஆப் வந்து வரும்போது அந்த ஆப்புடைய கோடை யூஸ் பண்ணி தான் இவங்க இந்த GB WhatsApp அப்படிங்கிறத ஆப்பே வந்து கிரியேட் பண்ணாங்க.
அதில் இருக்கிற ஆப் கோடு மூலமாக இவங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஃபீச்சர்ஸ் எல்லாம் போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது WhatsApp இல்லாத ஃபீச்சர்ஸ் எல்லாம் இவங்க அடிஷ்னலாக கொடுக்குற மாதிரி கோட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் அந்த GB WhatsApp வந்து அவங்க வந்து அறிமுகம் செய்திருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து இதை விரும்பி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த கோடு இது மட்டும் இல்லாமல் சில ஸ்பைக் கோடும் பார்த்தீங்கன்னா இதில் லிங்க் ஆயிருக்கும் அப்படிங்கிறதான் WhatsApp தரப்புலேருந்து அவங்க வந்து எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால GB WhatsApp யாரும் யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறத பல முறை அவங்க வந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்களும் இன்னும் நிறைய பேர் வந்து இந்த GB WhatsApp யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதுக்காக ஒரு அதிரடி முடிவு தான் இப்போ அந்த GB WhatsApp வந்து BAN பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் WhatsApp யூசர்ஸுடைய அக்கௌண்ட்டும் வந்து BAN பண்ணப்படுறதுக்கு, அதாவது GB WhatsAppோட லிங்க் ஆயிருக்கிற அந்த WhatsApp யூசர்ஸோடைய அக்கௌண்ட்டும் வந்து BAN பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நீங்க இந்த WhatsApp மூலமாக GB WhatsApp அப்படிங்கிற ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிருங்க. அப்படி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய அக்கௌண்ட்டும் வந்து BAN பண்ணப்படும். அதனால கண்டிப்பாக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய டேட்டா ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து பேக்கப் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த நியூஸ் மூலமாக நிறைய பேர் வந்து GB WhatsApp யூஸ் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். GB WhatsApp நிறைய பேருக்கு BAN பண்ணப்பட்டிருக்கலாம், நிறைய பேருடைய யூசர் அக்கௌண்ட் வந்து BAN பண்ணிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி யாருக்காவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு BAN பண்ணிட்டாங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து GB WhatsApp யூஸ் பண்ணியிருப்பீங்க. உங்க GB WhatsApp நீங்க அதிக அளவில் விரும்புறதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து இந்த GB WhatsApp யூஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க கிட்டலாம் வந்து இந்த GB WhatsApp யூஸ் பண்ண வேண்டாம், அதை அன்இன்ஸ்டால் பண்ணுங்க, அதில் இருக்கக்கூடிய டேட்டாலாம் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற தகவலை அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ மூலமா நிறைய பேருக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து வேறு நல்ல தகவல்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you, bye.